தோல்வின்னு ஒன்று இல்லவே இல்லை. வாழ்க்கையில தோத்து போறதுக்கு அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. எப்போ எனக்கு மரணம் பற்றின தெளிவு ஏற்பட்டுச்சோ அப்பவே தோல்வின்றது ஒன்று இல்லை. மாற்றங்கள் தான் ஏற்படுது. என்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாற்றம் அல்லது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத மாற்றம், ஒரு மாற்றம் ஏற்படுது. இந்த ஒரு நான் பெரிய பணக்காரனாகிறேன், நான் ஏழை ஆயிட்டேன், இது ஒரு மாற்றம் மட்டும்தான். நான் ஏழை ஆயிட்டேன்னு நினச்சேங்க, நான் இருக்கிறேன், அப்போ நான் இருக்கிறேன், பணக்காரனா இருக்கும்போதும் நான் இருக்கிறேன், ஏழையா இருக்கும்போதும் நான் இருக்கிறேன். என் இருத்தலில் மாற்றம் ஏற்பட்டிருக்குது, அவ்வளவுதான். ஸோ பெரிய பெரிய ஞானி சின்ன ஞானி அப்படிலாம் இல்லை. பெரும்பகுதி கடவுள் புரிஞ்சுக்கிறதா சொன்ன நிறைய பேர் வாழ வெட்டியாக தான் ஆயிட்டானுங்க. கடகன்னு ஓடி போய் காட்டில் உட்காந்து ஆடி விட்டுன்னு சும்மானா வந்து இல்லை தண்டை வச்சுன்னு மணி விட்டின்னு தான் இருந்தாங்களே தவிர உங்க கூட வந்து சக மனிதர்களாக வாழலை. நான் கடவுள் புரிஞ்சுட்டு உங்களை கூட சக மனிதனாக வந்து வாழ்ந்துன்னுக்கிறேன். உங்களை கூட சரக்கு அடிப்பேன், உங்களை கூட டான்ஸ் ஆடுவேன், உங்களை கூட டிஸ்கோத்தே பண்ணுவேன், உங்களை கூட பார்ட்டி பண்ணுவேன், உங்களை கூட கறி மீன் சாப்பிடுவேன், உங்களை கூடவே வாழ்வேன். ஆனால் உங்களுக்கு எனக்கு ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது. நான் புரிஞ்சு வச்சுக்கிறேன்னு உங்களுக்கு சொல்கிறேன், அந்த புரிதலை விற்கிறேன், அவ்வளவுதான். என்னுடைய நாலேஜ் இருக்கும்ல, அதை நான் சேல்ஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வயிறு இருக்குது, வாழ்க்கை இருக்குது. நான் உங்களை கூடவே வாழ்ந்து நிற்கும்போது எனக்கு ஒரு மரியாதை வேணும்னா நான் வியாபாரம் பண்ணி நான் வாழ்ந்தாதான் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நான் ஒரு டீ கடையிலையோ இல்லை சாமியாராவோ போய் உட்காந்துதான் நீங்கள் மதிக்கிறது இல்லை. நிறைய பேர் அதுதான் பிரச்சனை ஆயிடுச்சு, ஞானிகள் கோணிகள். அதனால் வாழ்க்கையில் தோற்று போகிறது தோல்வி அப்படிலாம் கிடையாது. தோல்வின்னு ஒன்று இல்லவே இல்லை. மாற்றம் அப்படின்னு புரிஞ்சுக்கினீங்கன்னா தோல்வி அப்படின்னு ஒன்று இல்லை. சரி தப்புன்னு ஒன்று இல்லவே இல்லை. தேவை தேவையில்லைன்னு மட்டும்தான் இருக்குது. சரி ஆளுக்கு ஆள் மாறும். அப்போ எனக்கு சரியில்லாத ஒரு சூழ்நிலை உருவாச்சு, அதை சரி பண்ணுறதுக்கான திறமையை வளர்த்துக்கணும். தோல்வி கிடையாது அது. ஏழ்மை வரும், ஒரு நாள் எனக்கு எல்லாம் இல்லாமல் ஆயிடும்ன்ட்டு. அந்த மாதிரி நான் ஒரு நாள் இல்லாமல் ஆயிடுவேன்றதும் ஒரு கேள்விதான். அதையும் கூட நான் புரிஞ்சு வச்சிருக்கணும். அதனால